இந்த எலெக்ஷனோட இவரை வந்து வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அப்போ இவருடைய உழைப்பும் மக்களுக்கு செய்யக்கூடிய கனவும் பலிக்காமல் சீமான் மன்னன் மாதிரி ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா வரணும். அப்படி வருவது தமிழ்நாட்டின் 2026 5வது மாதத்திற்கு பிறகு அரசியல் சூழ்நிலைகள் மாறும். அவருக்கு சாதகமான சூழ்நிலைகள் வரும். 2026க்கு பிறகு அடித்தட்டு மக்களை டச் பண்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாரு. சீமான் என்னைக்கு பாத யாத்திரை போறாரோ, அதுவும் பழனி முருகனுக்கோ திருச்செந்தூர் முருகனுக்கோ பாத யாத்திரையில சனி பகவானுடைய திசையே எதிர் நட்சத்திரமாக செயல்படுவதால் இவர் கூட்டணி ஆட்சியில் அமைந்தால் மட்டும்தான். நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு நேயர் ஒருத்தர் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறாரு. அரசியல் சார்ந்த கேள்வி. இந்த அரசியல் சார்ந்த கேள்வினாலே கொஞ்சம் யோசனையா தான் இருக்குது. கேட்க வந்திருக்கிறாரு, கேட்கட்டும். யாரை பத்தி கேட்க போறீங்க சார்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அரசியல்ல ஜாம்பவான்னு சொல்லிட்டு இருக்க ஒரு ஆள்.
ம். ம்.
அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கு உங்களுடைய?
ஓ, அதாவது 2026இல் சீமான் வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் போய் சேர்வார் அப்படின்னு உங்க கேள்வி இருக்குது, அப்படிதானே? இப்ப சீமானுடைய ஜாதகம் நமக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் 8/11/1966 பிறந்திருக்கிறார். இவருக்கு பாத்தீங்கன்னா சிம்ம ராசி, உத்திரம் நட்சத்திரம். அரசியல் கிரகம் என்றாலே அது சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானுடைய ராசியானது சிம்ம ராசி. சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசி. அதாவது உத்திரமும் சூரியன் தான், சிம்ம ராசியும் சூரியனுடைய அமைப்பு தான். அப்ப இரண்டு பலங்களோடு அவர் இறங்குகிறார். ரெண்டாவது இவருடைய பாத்தீங்கன்னா இவருடைய லக்கணாதிபதி ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்று துலாத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆகையினாலதான் அவர் சினிமா மூலியமாக புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. சிம்ம ராசிக்கு 10ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு, 3ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அப்போ அந்த 10ஆம் வீடு சினிமா தொழிலை கொடுத்து கொஞ்ச காலத்துக்கு பிறகு சினிமாவை விட்டு விலகி அரசியல்ல நுழைவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. ஏன்னா சுக்கிரனோடு சூரியன் இணைஞ்சிருக்கிறார். அப்போ சினிமாவில் உள்ளவர்கள் அரசியலுக்கு வருவார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். கூடவே கேது பகவானும் இருக்கிறார். அப்போ இப்ப அவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை பாத்தீங்கன்னா சனி திசையில் சுய புத்தி நடந்துட்டு இருக்குது. இந்த சிம்ம ராசிக்கு சனி தசை 6க்கும் 7க்கும் உரியவர். அப்ப இந்த 6க்கும் 7க்கும் உரிய திசை ரிஷப லக்கணத்துக்கு நீங்க பார்க்கும் பொழுது 9க்கும் 10க்கும் உரிய திசை.
அப்போ ஆக மொத்தத்தில் பாக்கியாதிபதி தொழிலுக்குரியவன் இந்த சூழ்நிலைகளை சார்ந்து தசா புத்திகள் நடக்கிறது. இந்த சனி பகவான் இவருக்கு எந்த அளவுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவருக்கு நடக்கக்கூடிய இந்த திசை சனி திசையானது சனி பகவான் உட்கார்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது புரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அந்த புரட்டாதி நட்சத்திரம், சூரியன் உட்கார்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம், குரு பகவான் உட்கார்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆகிய மூன்று கிரகங்களுமே எதிர் நட்சத்திரங்களாக வருகிறது. அப்ப அந்த எதிர் நட்சத்திரங்களாக வரும் பொழுது தன் பலத்தோடு அரசியலில் சாதிப்பது கடினம். இந்த 2026 5வது மாதம் முடிந்த பிறகு சனி திசை சுய புத்தி முடிகிறது. அந்த சனி திசை சுய புத்தி முடிந்த பிறகுதான் ஓரளவுக்கு இவருக்கு சூழ்நிலைகள் மாறும். பொதுவாக கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் எதிர் நட்சத்திரத்தில் அமர்ந்தால் நன்மையை செய்யும். அப்ப அந்த நன்மையை செய்வதற்கான காலகட்டம் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2026 5வது மாசம் முடிஞ்ச பிறகுதான் தேர்தல் அதோட முடிஞ்சு போயிருது. அப்ப இவரு இப்போ இவருடைய அரசியல் பயணங்கள் எப்படி இருக்கும், எப்படி இருந்தால் இவருக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானுடைய திசையே எதிர் நட்சத்திரமாக செயல்படுவதால் இவர் கூட்டணி ஆட்சியில் அமைந்தால் மட்டும்தான் இவருக்கு பலன் அளிக்கும். தனிப்பட்ட முறையில் இவர் நின்றால் இந்த எலெக்ஷனோட இவரை வந்து வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அப்போ இவருடைய உழைப்பும் மக்களுக்கு செய்யக்கூடிய கனவும் பலிக்காமல் போய்விடுவதற்கான ஒரு அமைப்புகள் உண்டு. சீமானுடைய அரசியல் தத்துவங்கள் மிகவும் போற்றுதலுக்குரியது. தமிழனுக்கு நன்மை பயக்கக்கூடியது, தமிழக மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியது. அவர் வைக்கக்கூடிய திட்டங்களை பார்த்தீங்கன்னா மற்ற அரசியல்வாதிகள் பேசுவதற்கும் சீமான் பேசுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஒன்னொன்னு உயிர் பிடிப்போட இருக்கும். சீமான் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உயிர் பிடிப்போட இருக்கும். நம்மளுடைய இயற்கை வளங்களை பாதுகாப்பது, நம்மளுடைய இலக்கியங்களை பாதுகாப்பது, நம்மளுடைய பண்பாடுகளை பாதுகாப்பது, இப்படியாக சீமான் ஒவ்வொன்றும் நுணுக்கமாக பார்த்து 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 பேசுகிறார். மிகவும் போற்றுதலுக்குரிய விஷயங்கள். அதாவது ஒரு மனிதன் ஆரம்பத்தில் கிறிஸ்தவராக பிறந்திருந்தாலும் தமிழ் நாட்டில் உள்ள சூழ்நிலைகளை படித்து தெரிந்து இலக்கியங்களை கற்று நம்மை எப்படியெல்லாம் ஏமாற்றி நம்மளுடைய கலை கலாச்சாரத்தை அழித்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து தன்னை திருத்தி கொண்டு ஆரம்ப காலகட்டங்களில் திகாவோடும் பெரியார் இயக்கங்களோடும் கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அலைந்த ஒரு மனிதன் இன்று திருந்தி தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும் என்கின்ற உயிர் பிடிப்போடு போராடி வருகிறார்.
ஒரு அரசியல்வாதி என்றால் 1000 விமர்சனங்கள் வரும். 1000 பேர் தூற்றுவான், 1000 பேர் வாழ்த்துவான், 1000 பேர் புகழ்த்துவான். இதுக்கெல்லாம் அவர் வந்து சாஞ்சு கொடுக்காம கொள்கை பிடிப்போடு ஒரே இலக்கான பயணத்தோடு பயணிப்பது மிகவும் போற்றுதலுக்குரியது. சீமான் அண்ணன் மாதிரி ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா வரணும். அப்படி வருவது தமிழ்நாட்டின் வரம். அது நடக்க வேண்டும் என்பது எங்களை போன்றவர்களுடைய கோரிக்கை. இதுல என்னன்னா, ஒரு மனுஷன் நினைச்சா மட்டும் இது நடந்துராது. இந்த அரசியல், சினிமா இதெல்லாம் ஒரு மேஜிக் தாங்க. ஒரு குடும்பத்தையே நம்மளால கட்டி காக்க முடியல. 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை கட்டி காக்கிறதுக்கு என்ன பாடுபடுறோம். நம்ம ஒண்ணு நினைக்கும், குழந்தை ஒண்ணு செய்யும். நம்ம ஒண்ணு நினைக்கும், மனைவி ஒண்ணு செய்யும். நம்ம ஒண்ணு நினைப்போம், சொந்தக்காரன் ஒண்ணு செய்வான். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளையே கட்டி காக்கிறதுக்கே இவ்வளவு பிரச்சனைன்னா, எந்த ஒரு வேர் பிடிப்பும் இல்லாம ஒரு கட்சியை உருவாக்கி ஒரு தன்னுடைய பேச்சு திறனால் ஒவ்வொருத்தரையும் கவர்ந்து ஒவ்வொரு ஊர்களுக்கும் போய் மேடை போட்டு அலைஞ்சி திரிஞ்சி பட்டினி கிடந்து தூக்கம் இல்லாம கிடந்து ஒரு இயக்கத்தை வளர்த்து இன்னைக்கு மாபெரும் கட்சியான திமுக அண்ணா திமுகக்கு இடையில நானும் நிக்கிறேன்டா அப்படின்னு தலை நிமிர்ந்து நிக்கிறார் பாருங்க. Hands off. இது சாதாரண விஷயமே கிடையாது. அப்பேற்பட்ட உழைப்பிற்கு தமிழக மக்கள் மரியாதை கொடுக்க வேண்டும். இன்னொரு விஷயம், சீமானனுடைய ஜாதகப்படி 2026 5வது மாதத்திற்கு பிறகு அரசியல் சூழ்நிலைகள் மாறும், அவருக்கு சாதகமான சூழ்நிலைகள் வரும். ஆனால் 2026 5வது மாசத்துக்கு முன்னாடி அவர் உடல்நிலை பாதிக்கப்படும். மிக மிக கவனம். உடல்நிலை பாதிப்பால் அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ ஹெல்த் விஷயத்துல அவர் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். எதிர்பாராத விபத்துக்களை கூட சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கால் நரம்புகள் சார்ந்த பிரச்சனை, கால் வலி, வாதம், முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி ஹெல்த் ரீதியான பாதிப்புகளையும் அவர் சந்திப்பார். அப்ப ஹெல்த் விஷயத்துல, எதிரிகள் விஷயத்துல இதுலெல்லாம் கவனமா இருக்கணும். சிம்ம ராசி ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு ஆகாதவர் குரு, அவர் எதிரடையா இருக்கார். சிம்ம ராசிக்கு ஆகாதவர் சனி பகவான், அவரும் எதிரடையில இருக்கிறார். அந்த திசையே நடக்குது. அப்போ ஒரு கிரகம் நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்களாக இயற்கையாக அமைந்து அந்த கிரகங்கள் எதிரடையில் வந்தால் நன்மையை செய்யும். ஆரம்பத்தில் இவரை நகைச்சுவையாக பார்த்தவர்கள் இன்று வியப்பாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இவர் கருத்தை கோமாளித்தனம் என்று சொன்னவர்கள் இன்று சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியாக இவருடைய கருத்து படிப்படியாகத்தான் போய் சேரும். ஏனென்றால் சனி பகவான் மெதுவாக தான் போவார்.
அப்ப இந்த சனி தசை சுய புத்தி எப்பொழுது முடிகிறதோ அப்பொழுதுதான் இவருடைய உண்மையான விஷயம் வெளிச்சத்துக்கு வரும். அது வரையிலும் சீமான் அவர்களுடைய ஜாதகம் அரசியலில் ஒரு தாக்கத்தை பெரியதாக ஏற்படுத்தாமல் இருக்கும். அப்ப இதை எப்படி சாதகமாக்கி கொள்ளலாம் அப்படின்னா, ஏதேனும் ஒரு கட்சிகளோடு கூட்டணியில் போகக்கூடிய பட்சத்துலதான் இவருக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப ரிஷப லக்கணமாக இருந்தால் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அதில் கூட்டணியாக இருந்து கொண்டு அதுக்கடுத்துக்கு வரக்கூடிய தேர்தலை சந்தித்தால் வெற்றி அடைவார். அப்போ ஏன் இந்த முதல்வர் யோகம் இவருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் பகவான் சூரியனுடைய வீட்டுல இருந்து பலம் கொடுக்கிறார். அதனாலதான் யார் வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீரம் இருக்குது. அப்போ அந்த விஷயம் இவருக்கு மன தைரியத்தை கொடுக்கிறது. சூரிய பகவான் இந்த ரிஷப லக்கணத்திற்கு 6இல் போய் மறையுது. மறைந்திருந்தாலும் சில பகை கிரகங்களும், இப்ப ரிஷப லக்கணத்துக்கு சூரியன் ஆகாதவர், சிம்ம ராசிக்கு சனி ஆகாதவர், சிம்ம ராசிக்கு குரு அஷ்டமத்துக்குரியவர், ரிஷப லக்கணத்துக்கு குரு பகையானவர். இப்படி பகையான ஸ்தானங்கள் எல்லாமே எதிரிட நட்சத்திரத்தில் அமைந்திருப்பதால் தீமை நடந்து நன்மை நடக்கும், தீமை நடந்து நன்மை நடக்கும். இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு இவர் தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக 2026க்கு பிறகு கண்டிப்பாக தேர்தலில் ஒரு வலம் வருவார், போராடி நிற்பார். சரி, முதல்வர் நாற்காலியில் அமர்வாரா அப்படின்னா கூட்டணி தத்துவத்தில் தான் அமர்வார், தனிப்பட்ட முறையில் அமர மாட்டார். கண்டிப்பாக யாராவது ஒருவரை கூட்டணியோடு சேர்த்து கொண்டு ஒரு நடிகரையோ ஒரு அரசியல் தலைவரையோ யாரோ ஒருவருடைய அமைப்போட தான் இவருடைய இரு தத்துவமான நிலையில் தான் இவருடைய வாழ்க்கை பயணம் துவங்கும். ஆனா கடுமையா உழைக்கக்கூடியவர். ரிஷப லக்கணனாலே உழைப்பு தான், உழைக்க தயங்கவே மாட்டாங்க, கடுமையா உழைக்கக்கூடியவர். அதை நம்ம ஊர் அறிஞ்ச விஷயம்தான். அதனால இந்த சீமான் அவர்களுடைய ஜாதகம் அரசியலில் பின்னாளில் ஜெயிக்கும். தற்சமயமா போராட்டம் தான். இந்த 2026லலாம் கொஞ்சம் திணறுவாரு, உடல்நிலை பாதிப்புகள்லாம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அரசியல்வாதிங்க ஒரு மனைவி மேல வன்மத்தெல்லாம் கொட்டக்கூடிய காலகட்டம் எல்லாம் வரப்போகுது. அப்பெல்லாம் அவர் ரொம்ப உணர்ச்சிவசப்படக்கூடாது. சரி, அரசியல்ல இதுவும் சகஜம் அப்படின்னு அவர் கடந்து போகணும். அவருடைய பர்சனல் வாழ்க்கையை ரொம்ப கேவலப்படுத்துவாங்க. அதெல்லாம்
ஆமா சார், நீங்க சொல்லும் போது என்ன தோணுதுன்னா, இந்த விஜயலட்சுமி அவங்க எல்லாம் பிரச்சனை எல்லாம் வருது, அது எப்படி?
விஜயலட்சுமி அது ஏன்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசிக்கு 7ல போய் இவருக்கு சனி பகவான் உட்கார்ந்துட்டாரு. சனி பகவான் உட்கார்ந்து இருக்கும் போது இவருக்கு சனி தசை நடக்குது. சனி தசை மட்டும் இல்லாம அந்த சனி இவர் பிறந்த நாட்கள்ல கும்பத்துல இருந்துச்சு, அதே கும்பத்துல ஜென்ம சனியாக அது செயல்பட்டது. இப்ப அஷ்டம சனியாக செயல்படுது. அப்ப அந்த சனி பகவான் ஜென்ம சனியாகவும் அஷ்டம சனியாகவும் செயல்பட பண்ணும்போது கண்டிப்பாக உடலையும் மனதையும் பாதிக்கும்.
இன்னும் ஒரு படி மேல போக சொல்றதா இருந்தா அவர் தாயார் உடல்நிலையில் கவனம் வேண்டும். தாயாருக்கு ஆயுள் கண்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவருடைய தாயார் விஷயத்துல அவர் கவனம் செலுத்த வேண்டும். அப்ப தாயாருக்கு என்னென்ன கடமைகள் செய்யணும்? வயசாயிட்டு எல்லாரும் ஒரு நாள் நம்ம போதான் போறோம். இருந்தாலும் இந்த நேரத்துல தாயினுடைய ஆசாபாசங்களை சீமான் அவர்கள் நிறைவேற்றினால் அவருக்கு இன்னும் பல ஆசீர்வாதம் தாய் மூலியமாக கிடைக்கும். தாய்மார்கள் அந்த அந்த ஆசீர்வாதமானது தாய்மார்களிடம் கொண்டு போய் சேர்க்கும். சீமான் அவர்களுடைய பெரிய இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வேணா பாருங்க, 2026க்கு பிறகு அடித்தட்டு மக்களை டச் பண்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாரு. இப்ப இந்த கால்நடை ஆடு மாடு மேய்க்கிறவங்களை சந்தித்தாரு தெரியுமா? அதே ஜாதக அடிப்படை தான். சனி பகவானுடைய திசை கால்நடைகளுக்கு அவர் சப்போர்ட் பண்ணாருன்னா எங்கேயோ போயிடுவாரு. பாத யாத்திரை மட்டும் சீமான் போகட்டும், அரசியல்ல வெற்றி அடைவாருங்க. சீமான் என்னைக்கு பாத யாத்திரை போறாரோ, அதுவும் பழனி முருகனுக்கோ திருச்செந்தூர் முருகனுக்கோ பாத யாத்திரையில ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணார்னா அதிரும், இது நடக்கும். இந்த ஒன்னையும் பண்ண சொல்லுங்க, வேற லெவல் தான் சீமான் அவர்கள். இருந்தாலும் இந்த சனி திசை சுய புத்தி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் லேட்டா தான் விஷயம் எந்திரிக்கும். அதனால சீமானுடைய ஜாதகம் அரசியல் நிற்கும், பேசப்படும், தொடர்ந்து அரசியலில் நீடிப்பார். ஆனால் உடல்நிலையும் மனநிலையும் கூட இருக்கக்கூடிய துரோகத்தையும் இன்னும் நிறைய சந்திப்பார். இதுதான் அவருடைய ஜாதகம்.
100% முதலமைச்சர் ஆவார் பிற்காலத்தில்.
ஆமா, அதாவது துணையோடு, அதாவது இரண்டு பேர் சேர்ந்து, தனியா இல்ல, ரெண்டு பேர் சேர்ந்து தான். ஒரு பெண்ணா கூட இருக்கலாம். சீமான் இணையக்கூடியது ஒரு பெண்ணா கூட இருக்கலாம், அது நடிகையா கூட இருக்கலாம், அல்லது ஏதாவது சமூக தொண்டு ஆற்றக்கூடிய ஒரு ஃபெமிலியரா இருக்கலாம். இப்படி ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு உண்டு.